வீட்டு வாசலில் மாவிலை கட்டுறது காலங்காலமாக பாரம்பரியமாக செய்துட்டு வரோம். அதாவது வீடு புது வீடு கட்டி போகும், இல்லை கல்யாணம் நடக்கும், அந்த மாதிரி டைமில் தான் நம்ம மாவிலை கட்டுறோம். ஆனால் மாவிலை வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை தோறும் கட்டணும். அப்படின்னா தான் உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகி இருக்கும், தீய சக்திகள் வீட்டில் வராது. வெளியே போயிட்டு வீட்டுக்கு வரும்போது உள்ள நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையும் எடுத்துட்டு வீட்டிற்கு சுபிட்சத்தை தரக்கூடிய சக்தி மாவிலை தோரணத்துக்கு இருக்குது. மகா இலை, அதாவது மகா சக்தி பொருந்திய இலை, இதுதான் காலப்போக்கில் மா இலை அப்படின்னு மாறிடுச்சு. தெய்வ சிலைகள் வைக்கும்போது கூட கலசங்களில் மாவிலை தான் வைப்பாங்க. 9 இல்லைன்னா 27 எண்ணிக்கையில் மாவிலைகளை பயன்படுத்தி தோரணம் கட்டணும். ஒவ்வொரு டைமும் ஓம் அப்படின்னு சொல்லி மாவிலை கட்டணும். லட்சுமி கடாட்சம் வரணும்னா வீட்டு வாசல்ல மாவிலை தோரணம் கட்டுங்க.